ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம பாட்டி வந்து ராஜராஜனையும் கார்த்தியையும் வந்து பார்க்கணுன்னு வர சொல்கிறாங்க. அவங்களும் நேராக பாட்டியை பார்க்க வராங்க. என்ன விஷயம் பாட்டி அப்படின்னதும், இங்கே பாருங்கப்பா, நம்ம ரேவதி உடம்பு முடியாமல் கிடந்தா இல்லையா, அவ நல்லபடியாக வீட்டுக்கு சரியாகி வந்ததும் அவ அவ பேர்லயே நம்ம நிலத்தை வந்து இந்த ஊர் மக்களுக்கு அந்த கோவில் கட்டுறதுக்கு கொடுக்கலான்னு இருக்க, அதனால நம்ம எல்லாருமா சேர்ந்து அந்த நிலத்தை வந்து ஊர் மக்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு போதும், அதுக்கு என்ன பாட்டி தாராளமா கொடுக்கலாமே அப்படிங்கிறாங்க நம்ம கார்த்தியும் ராஜராஜனும். அதுல அப்பா ஒரு சிக்கல் இருக்கு, அதுக்கு நம்ம குடும்பமே எல்லாருமே வந்து நல்ல நாளா பார்த்து கையெழுத்து போட்டு தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கையெழுத்து போடுவாளோ தெரியலையே, அதோட நாம எப்பவுமே பரம்பரை பரம்பரை பரம்பரையா கொடுத்த வாக்கு வேற மீறதே இல்லை, அதனால சாமுண்டீஸ்வரி வந்து கையெழுத்து போடுவாளாப்பா அப்படின்னு போதும், அதுக்கு என்ன பாட்டி, இந்த கண்டிப்பா இந்த கிழமைக்குள்ள நான் எப்படியாச்சும் அத்தையை வந்து கையெழுத்து போட்டு கொடுக்க வைக்கிறேன் அப்படின்னு போதும், சரிப்பா, ஏன்னா நம்ம கொடுக்காம போனா கண்டிப்பா கொடுத்த வாக்க மீறிட்டோன்னு வந்துடும் அப்படின்னதும், அதெல்லாம் நான் பாத்துக்கிற பாட்டி அப்படின்னுட்டு நேரா நம்ம கார்த்திக் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயம் வந்து எப்படியோ நம்ம சந்திரா காதுக்கு போகுது. உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம காளியம்மாவை பார்க்க வராங்க. அங்க பாருங்க, நம்மளுக்கு அந்த கார்த்தியை மாட்டி விடுறதுக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பு இருக்கு, இந்த வாய்ப்பு மட்டும் கரெக்டா வந்து பயன்படுத்தினோம்னா கண்டிப்பா அவன் மாட்டிப்பான் அப்படின்னு போது, அடப்போ சந்திரா, என்னதான் நம்ம திட்டம் போட்டாலும் கண்டிப்பா அது நமக்கு எதிர்பார்த்தா வரப்போகுது, இதுக்குள்ள நம்ம என்ன முயற்சி பண்றது அப்படின்னு போது, ஐயோ இங்க பாருங்க, நம்பிக்கையோட நாம பண்ணலாங்க, இங்க பாருமா நீ சொல்லு என்ன ஐடியா அப்படின்னு காளியம்மா கேக்குறாங்க. இப்போதான் நான் கேட்டுட்டு வந்தேன், அந்த கிழவி ரேவதி குணமாகி வந்தா அவளோட நிலத்தை ஊர் மக்களுக்கு ஒரு சேவைக்காக எழுதி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கா, அதனால கண்டிப்பா எழுதி கொடுத்தே ஆகணும் அத்தை. அதுக்கு சாமுண்டீஸ்வரியில இருந்து எல்லாருமே குடும்பமா போய் ஒரு நல்ல நாளா பார்த்து கையெழுத்து போட்டுதான் அந்த நிலத்தை கொடுக்கணும், அப்போதான் அந்த நிலம் செல்லுபடி ஆகும். அப்படி மட்டும் கொடுக்கலன்னா கண்டிப்பா அந்த கிழவியை விரட்டியே அடிச்சிருவாங்க, ஏன்னா கொடுத்த வாக்க மீறிட்டா அப்படின்னு. சோ நம்ம எப்படியாச்சும் அந்த நிலத்தை கொடுக்க விடக்கூடாது, அதனால கண்டிப்பா கிழவிய விரட்டியே அடிச்சிருவாங்க. முக்கியமா அந்த சாமுண்டீஸ்வரி இருக்கா இல்லையா, அவளுக்கும் அந்த கார்த்தி யாருன்னு தெரியப்படுத்தலாம். ஒருவேளை எல்லாருமா தானே கையெழுத்து போடணும், அப்போ கண்டிப்பா அந்த கார்த்தியும் சேர்ந்து தானே கையெழுத்து போடுவான். அப்படி கையெழுத்து போடும்போது அந்த கிழவியோட பேரந்தான் கார்த்தியனும் காட்டி கொடுத்துடலாம் இல்லையா அப்படின்னும் போது எல்லாம் சரிதான் சந்திரா, ஆரம்பத்துல இப்படி ஒரு திட்டம் போட்டுதான் கடைசியில் அது நமக்கு கேவலமா மாறிடுச்சு. பின்ன எப்படி நாம இப்படிலாம் பண்றது அப்படின்னு இந்த பக்கம் நம்ம நம்ம சந்திரா சந்திரா கிட்ட வந்து சிவனாண்டி கேட்குறாங்க. அதை தாங்க சொல்றேன், நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் அந்த கார்த்தியை மாட்டி விடுறதுக்கும் அதை கிளவிய அசிங்கப்படுத்துறதுக்கும் கிடைச்சிட்டே இருக்கு. அந்த வாய்ப்பை தான் நாம பக்குவமா அதுவும் புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி செயல்படுத்த வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னதும், ஆமாடா இங்க பாரு என் மருமவ சொல்றது சரிதான், சரிம்மா அவன் ஸ்டைல்ல இருந்தே நான் யோசிக்கிறேன், எப்படியோ அடுத்தடுத்து எது நடந்தா உடனுக்குடன் எனக்கு தகவலை சொல்லு அப்படின்னதும் சரிங்கத்தா அப்படின்னுட்டு சந்திரா வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மயில் வந்து கார்த்திகிட்ட கேக்குறாங்க, ஏப்பா அத்தை வந்து ஏற்கனவே அந்த பாட்டி மேல கோபமா இருக்காங்க, இப்படி இருக்கிற சூழ்நிலையில கையெழுத்து போடுவாங்களா அப்படின்னு போது அவங்கள கையெழுத்து போட வைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படிங்கிறாங்க. இங்க பாருப்பா எப்படியோ இது இங்க இருக்குதே அந்த சந்திரா, அது காதுக்கு போயிருக்கும், அது எப்படியோ மூட்டி நீ தான் நம்ம பாட்டியோட பேருன்னு நிரூபிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவோப்பா, எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ அப்படின்னு போது ஆமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்திக் போறாங்க. இங்க பார்த்தோம்னா ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, தனக்காக கார்த்திக் அழுதது, அதே மாதிரி இப்படி மாரிய காப்பாத்த முயற்சி பண்ணது, தவிச்சது எல்லாத்தையுமே. என் மேல இவ்வளோ காதலை வச்சுட்டு எதுக்காக ராஜா என்கிட்ட I love you சொல்ல இல்லைன்னு நடிக்கிற, எதுக்காக உன் காதலை மறைக்கிற, எனக்கு நான் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு போதும் அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. என்னாச்சு ரேவதி, என்ன ரொம்ப ஆழ்ந்த யோசனை யோசனையில இருந்துட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னு போதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரேவதி மழுப்புறாங்க. இல்லை என்ன ஆச்சு சொல்லு, நான் கேட்டா மட்டும் நீ என்ன உண்மையை சொல்ல போறியா என்ன அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க. ஏன் ரேவதி நீ எப்படிலாம் பேசுற, பின்ன நான் மயக்கமா இருக்கிறேன்னு நினைச்சு நீ என்கிட்ட I love you சொன்ன, அது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அது என்னோட கற்பனை கிடையாது, நான் பொழைக்கணுங்கிறதுக்காக என் குடும்பத்துல இருக்கிறவங்கள விட நீ ரொம்ப தவிச்சிருக்க ராஜா மாறி கூட சொன்னாங்க, ஆனா உன் காதலை நீ என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற, எதுக்காக ராஜா என் மேல இவ்வளோ அன்பு பாசம் வச்சுட்டு உன் காதலை வந்து மறைக்கிற, ஆமா ஏதோ தடங்களா இருக்கா, இல்ல உன் கடந்த கால வாழ்க்கை உனக்கு தடங்களா இருக்கான்னு சொல்லு அப்படின்னு போது உடனே கார்த்திக் வந்து இங்க பாரு அந்த விஷயத்தையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காத, ஏன்னா நான் பேசக்கூடிய விஷயமே இந்த விஷயம்தான், எனக்குன்னு கிடைச்சிருக்கிற வரம் ராஜா, நீ உன்னை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன், அதுவும் உன் வாயாலேயே நீ I love you சொல்லியிருக்க, அப்படி இருக்கும்போது அதுதான் என் மண்டையிலேயே ஓடிட்டு இருக்கு, அதை நீ சொன்னு ஒத்துக்கோ அப்படின்னும் போது இந்த பக்கம் கார்த்திக் வந்து நேரா ரேவதி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு நான் ஆரம்பத்துல சொன்னதான் சொல்றேன், எனக்கு உண்மையில முழுக்க முழுக்க அன்பு பாசம் இருக்கு ரேவதி, அது காதலாக முடியாது அப்படின்னும் போது ஓஹோ அப்படின்னா நீ என்கிட்ட I love you சொன்னது பொய் என்ன சொல்ல வாரியா அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கேக்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, சரி சரி இங்க பாரு எனக்கு ஒரு ஆசை எனக்கு ஒரு ஆசை இருக்கு ராஜா, அதை நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு கார்த்திக்கிட்டு நம்ம ரேவதி வந்து கேக்குறாங்க. சொல்லு நீ என்ன கேட்டாலும் நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம கார்த்திக் கேட்குறாங்க, இப்போ வரைக்கும் நமக்கு கல்யாணம் நடந்து நம்ம எங்கேயுமே ஒற்றுமையாக ஒரு இடத்துக்கு கூட போக இல்லை, அதனால இன்னைக்கு ஃபுல்லாக உன் கூடவே ஊர் முழுக்க சுற்றி ஜாலியாக பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன், என்ன சொல்கிற, போகலாமா அப்படின்னு போதும். இங்கே பாரு ரேவதி, நீ ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து குணமடையணும், அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போதும். இல்லை ராஜா ப்ளீஸ், நீ தான் இப்போ சொன்ன இல்லை எனக்கு வீட்டில் இருக்கையே போர் அடிச்சிட்டு இருக்கு, அதனால உன் கூட நிறைய இடங்களுக்கு ஜாலியாக போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னதும் சரி கிளம்பலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே வந்து ஊர் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா ரேவதி வந்து எப்படியோ இங்கே வச்சு உன் வாயால் நீ என்கிட்ட I love you சொன்னது நிஜம்தான்னு நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா மறைச்சிட்டுறாங்க. அப்போது கார்த்திக் வந்து ரேவதி ரேவதி அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்தியோட தவிப்பை வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க ரேவதி. ரேவதி எங்கே போயிட்டா அப்படின்னு போதும் கடைசியில் அந்த பார்க்கில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்றாங்க. அப்போது பயப்பட ஆரம்பிக்கிறாங்க கார்த்திக். ஃபோன் எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரேவதி கார்த்திக் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. ரேவதி எங்கே போன நீ அப்படின்னு போது, இங்கே பாரு உன்னோட தவிப்பை பார்க்கறதுக்காகத்தான் போனேன், அன்பும் வெறும் பாசம் இருக்கிறவனால இவ்வளோ தவிக்க முடியாது, எனக்கு ஏதும் மறுபடியும் ஆயிடுச்சுன்னு தானே நீ இவ்வளோ பாடுபட்ட, அப்படின்னா உனக்கு என் மேலே காதல் இருக்கு தானே ராஜா, நீ I love you சொன்னது நிஜம்தானே, சொல்லு சொல்லு அப்படின்னு போதும் கார்த்திக் வந்து ரேவதியை வந்து அடிக்கலான்னு போறாங்க. உடனே கையை வந்து கீழே இறக்கிடுறாங்க. அடி ராஜா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா நீ காதல் இல்லைன்னு மட்டும் பொய் சொல்லாதா அப்படின்னு போது உடனே கார்த்திக் ரேவதியை கட்டி பிடிக்கிறாங்க. ஆமா எனக்கு உன் மேல காதல் இருக்கு, அன்னைக்கு நான் I love you சொன்னது எல்லாமே நிஜம்தான் அப்படின்னு போது இந்த இந்த ஒரு வார்த்தையை சொல்ல வைக்கிறதுக்காகத்தான் நான் மறைஞ்சு நின்றுட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போது எதுக்காக ரேவதி அடுத்தடுத்து இப்படி என்ன காயப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. எனக்கு காயப்படுத்தணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது, உன் வாயால நீ என்ன காதலிக்கிறங்கிற விஷயத்த சொல்ல வைக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னதும் இங்க இந்த பக்கம் கார்த்திக் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக நீ உன் காதலை மூடி மறைக்கிற அப்படிங்கிறாங்க ரேவதி. இங்க பாரு, கண்டிப்பா அத்தைக்கு உண்மை தெரிஞ்சா என்ன வீட்டு விட்டு வெளியில துரத்த போறாங்க, அப்ப பாதிக்கப்பட போறது நீ தானே ரேவதி, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னதும் அது நடக்கிறப்போ பாத்துக்கலாம், எப்பவுமே நான் என் புருஷன் பக்கம் தான் இருப்பேன், ஒரு வேளை உன்னை விரட்டி அடிச்சாலும் உன் கூடவே நான் கையை பிடிச்சிட்டு வந்துருவேன் ராஜா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிச்சிருது.